சிவாய நம. ஆம், பிறப்பை பற்றி நிறைய பேருக்கு பல விதமான கேள்விகள் இருக்கும். உண்மையாக இது ஒன்று தான் பிறப்பா அல்லாட்டி பல பிறப்பு இருக்காண்டு, இது எப்படி நம்புறதுண்டு? இப்போ எல்லாரும் ஒவ்வொரு மதமும் சொல்லினோம், தாங்கள்தான் சொல்கிறது உண்மை, மிச்சம் எல்லாம் பொய் அண்டு தான் ஒவ்வொரு மதங்களும் சொல்லும். இதை தாண்டி இந்த உண்மையை எப்படி அறிகிறது அண்டு பார்த்தீங்களோண்டா உங்களுக்கு சில சில இலகுவான வழிகள் இருக்குது. இலகுவான்னு சொல்ல முடியாது, இதுக்கும் உங்களுக்கு ஒரு தேடல் தேவை. இதை பற்றிய நீங்களும் ஒரு நீண்ட பயணம் பயணிக்க வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையை அறியக்கூடியா இருக்குது. நீங்கள் எந்த சமயம் சொல்கிறன்றதை தாண்டி நீங்கள் சில உண்மைகளை நீங்கள் செய்கிற பயிற்சி மூலமோ அல்லாட்டில் உங்கள் குருமார் மூலமோ இந்த உண்மைகளை அறியக்கூடியா இருக்கும். இதற்கு ஒரு வழி வந்து உங்களை வந்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு, அதாவது உங்களை ஹிப்னடைஸ் பண்ணி போட்டு உங்களை வந்து முன்ஜென்மம் போய் பார்க்குறது. இது வந்து இது ரெண்டு வகை. இது வந்து எப்படி என்றால், ஒன்று வந்து உங்களை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போகணும், அதான் ஹிப்னடைஸ் பண்ணுறது. பண்ணி போட்டு அதுக்கு சில சில சொற்கள் இருக்குது, இல்லை சில கருவிகள் இருக்குது. அதை பாவிச்சுட்டு அதை கண்ணை வந்து சோர்வடைய வச்சோமோண்டா நீங்கள் தூங்குவீங்கள், ஆனால் உங்கள் மனம் முழித்திருக்கும். அப்போ நீங்கள் அப்போ அப்போ என்ன நடக்குமெண்டா, உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்லுவீங்க, ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. உங்கள் மனம் எல்லா கேள்விக்கும், இப்போ நான் தான் உங்களை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போக போகிறேன்டா அந்த முறையில் நீங்கள் வெளிமனம் தூங்கிடும். அப்போ உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இருக்காது. ஆனால் ஆழ்மனம் நான் கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். அப்போ அப்படி செய்யும்போது என்ன நடக்குமெண்டா, உங்கள் இந்த பின்னோக்கி உங்களை கூட்டி கொண்டு போகணும். கூட்டி கொண்டு இப்போ தான் எனக்கு அஞ்சு வயதில் ஒரு வயதில் அப்படின்னு கொண்டு போகும்போது உங்களுக்கு பிறந்த உடனே அப்படின்னு கேட்கும்போது ஒரு நூறு பேரில் ஒரு ஆளுக்கு தான் அந்த ஞாபகம் இருக்கும். அதுக்கு பிறகு அது மட்டும் உங்களை வந்து பொதுவாக கூடுதலானவை இல்லைன்னு சொல்லிடுவினோம். ஆனால் அதுக்கு பிறகு அந்த அந்த ஒரு வயதுக்கு முன்னம் அந்த வயிற்றில் இருக்கும்போது அல்ல வயிற்றுக்கு முன்னம் என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது சில பேர் வந்து சொல்லிவினோம் தங்களுக்கு இருட்டாக இருக்கண்டுவினோம். சில பேர் வந்து சொல்லுவினோம் தங்களுக்கு தலை த என்ன செய்துங்களால் ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்குது அண்டு சொல்ல விடாத வேலை. சில பேர் மட்டும்தான் அதை தாண்டி தாங்கள் முப்பிறப்பில் எங்கே இருந்தோம், என்ன பேரில் இருந்தோம், எந்த பேரில், எந்த ஊரில், என்ன அம்மா அப்பான்ற பேர், எந்த ஆண்டு, யார் யார் அந்த காலங்களில் இருந்தவ அண்டு விளக்கமாக சொல்லுவினோம். சில பேர் அதையும் தாண்டி பிறக்கிறதுக்கு முன்னம் வேறு உலகங்களில் என்ன செய்தாங்கள், எப்படி இருந்தாங்கள் அண்டு சொல்லுவினோம். இதை பற்றிய நிறைய ஆய்வுகள் வந்து வெளிநாடுகளில் செய்திருக்கணும். இதை பற்றி இதை உறுதிப்படுத்தியிருக்கணும். இதை உண்மையாக இந்த முறைகள் வந்து எங்களுக்கு சித்த முறையில் இருந்தாலும் வெளிநாட்டிலையும் இந்த முறைகள் இருக்குது. அப்போ அந்த முறையில் நீங்கள் பழகினீங்களுண்டா அல்லது சித்த முறையில் குருமார் இருந்தால் அவையல் மூலம் பழகினாலும் இந்த முறையில்.